வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பீர்க்கங்காய் குழம்பு எப்படி பண்ணுறதுன்ட்டுன்னு பார்க்கலாம். நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்க்ரீடியன்ட்ஸ் அளவு சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். பீர்க்கங்காய் குழம்புக்கு ஃபஸ்ட்டு ஒரு அரை கிளாஸ் வந்து பாசிப்பருப்பு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், இந்த அளவு வந்து வெந்தால் போதும். இதோட ஒரு பிஞ்சு பெருங்காய கட்டியும், கால் பிஞ்சு வந்து மஞ்சத்தூள், கால் பிஞ்சு சீரகம், ஒரு அரை ஸ்பூன் சமையல் எண்ணெய், இதெல்லாம் ஊற்றி இப்படி பருப்பு வேக வச்சு எடுத்துக்கணும். ஒரு மீடியம் சைஸ் பீர்க்கங்காய் வந்து தோல் உரிச்சிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 4 பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கு, ஒன்றும் பாதியமாக. பெரிய வெங்காயம் ஒன்று, தக்காளி பெருசாக ஒன்று, கொஞ்சம் தேங்காய் வந்து இந்த மாதிரி கல்லில் வந்து தட்டி வச்சுருக்கிறேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இப்படி தட்டி போடுறப்ப. இவ்வளோதான் புளி வந்து ஊற போட்டிருக்கிறேன். இதை கரைச்சிக்கலாம். இந்த பீர்க்கங்காய் தோல் வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். கழுவி தனியாக வந்து கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து தோல் சீவுனது. இது வந்து சூப்பராக சட்னி செய்யலாம். இதில் அந்த வீடியோ போடுறேன் பாருங்கள். இப்போ பருப்பை வேக வச்சாச்சா. இப்போ தாளிப்பு பார்த்துக்கலாம். இந்த ஸ்பூன் அளவில் 1.5 ஸ்பூன் வந்து கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. 3/4 ஸ்பூன் வந்து கடுகு உளுந்து போடுறேன். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த 2 வரமிளகாய் கிள்ளி போடுறேன். பூண்டு போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வரட்டும். கண்ணாடி பதம் வந்துருச்சு. தக்காளி போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கல் போடுறேன். உப்பு போட்டு வதக்கிறப்ப சீக்கிரம் வதங்கிடும் தக்காளி. இதோடய இப்போ வந்து இந்த பீர்க்கங்காய் போட்டுக்கலாம். நல்லா சிம்மில் வச்சுட்டு குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இந்த பெரிய ஸ்பூன் நிறச்சி ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன். சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் வதக்கி விடுங்க. இப்படி காயோட எண்ணெயோட இந்த மசாலா வதங்குறப்ப நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். எந்த டிஷ் பண்ணுறப்பயுமே இந்த மசாலா பொடியை போடுறப்ப சிம்மில் வச்சுட்டு போடுங்க. ஒரு கிளறு கிளறிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃப்ளேம் ஹை பண்ணிக்கோங்க. இந்த புளி தண்ணி ஊற்றிடலாம்.
இதோடையே இப்போ இந்த பருப்பு வேக வச்சோம்ல, அந்த தண்ணியை மட்டும் ஊற்றிக்கலாம். பருப்பு வந்து லாஸ்ட்டாக ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா ஃப்ளேமை வந்து ஹையில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வந்தோன்னே உப்பு காரமும் பார்த்துக்கலாம். நல்லா கொதி வரட்டும். இது இப்போ நல்லா ஒரு கொதி வருது. இப்போ வந்து குடிச்சு பார்க்கலாம் உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு. லைட்டாக தூக்கலாக இருந்தால் பருப்பு ஊற்றுறப்ப கரெக்டாக இருக்கும். காரம் கொஞ்சம் தூக்கலாகவே இருக்குது, உப்பு மட்டும் கொஞ்சம் போடுறேன். நல்லா ஒரு கொதி வரட்டும், பீக்கங்காயை வேகட்டும். 10 நிமிஷம் ஆச்சு, காய் வெந்திருக்கும். இந்த தேங்காய் வந்து போட்டுக்கலாம். இந்த பருப்பு வந்து லைட்டாக ஒரு கடை கடைஞ்சிக்கலாம். ஒன்றும் பாதியமாக கடைஞ்சா போதும். இது இப்போ ஊற்றிடலாம். நல்லா ஒரு கொதி வந்தோடனே பீக்கங்காய் குழம்பு ரெடி. இட்லி தோசைக்கும் சூப்பராக இருக்கும், சாப்பாட்டுக்கும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணுங்க. நல்லா ஒரு கொதி வரட்டும். இப்போ நல்ல ஒரு கொதி வருது. சுட சுட பீர்க்கங்காய் குழம்பு ரெடி. சுட்ட அப்பளம், பீர்க்கங்காய் குழம்பு, நார்த்தங்காய் ஊறுகாய்.
பீர்க்கங்காய் குழம்பு சாப்பிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி Chettinadu Kodi ரெசிபியோட டிப்ஸ் என்னன்ட்டுன்னு பார்த்துடலாம். பீர்க்கங்காய் இருக்கு இல்லையா, அதைய வந்து நல்லா கழுவிட்டு ஸ்லைஸ் ஸ்லைஸாக வந்து கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு ஒரு அரை லிட்ரு தண்ணியை வந்து 1/4 லிட்ரு ஆகிற வரைக்கும் நல்லா பீர்க்கங்காவை போட்டு கொதிக்க விடுங்க. அந்த கொதிக்க விட்ட தண்ணி கொஞ்சம் ஆறுனோன்னே நல்லா ஒரு ரோஸ் வாட்ரு கொஞ்சம் ஒரு மூடி அளவு ரோஸ் வாட்ரு ஊற்றி குளிக்கிறக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த அக்கில் எல்லாம் வந்து ஒரு மாதிரி வேர்வை ஸ்மெல்லு இருக்கும். அப்படி இருக்கிறப்ப இது மாதிரி வந்து குளிக்கிறதுக்கு, ஃபேஸ் வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறப்ப நல்லா இருக்கும். ஸ்கின் டோன் வந்து நல்லா ஒரு பளபளப்பு கொடுக்கும். ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்குது. பீர்க்கங்காய் வந்து செம்ம டேஸ்ட்டு, நல்லா உடம்புக்கு ரொம்ப நல்லது. பீர்க்கங்காய் ஸ்கின்னுக்கும் ரொம்ப நல்லது. இந்த சிறுபருப்போட வந்து பண்ணுறப்ப நல்ல ஒரு டேஸ்ட்டு. கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டாட்டா.